Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக ஒரு சிலர் வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆஹா கல்யாணம் சீரியலில் வந்து நம்மளோட விக்ரம் இருக்கார் இல்லையா, ஹீரோ கேரக்டர் சூர்யா அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவர் வந்து ரீசெண்டாக அவரோட எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே லிமிட்டடாக தான் வருது. அதுவும் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து டிஎம் பண்ணி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அந்த டிஎம்ஸ்னால நான் என்ன பண்ணேன்னா, ஹீரோ கிட்டேயே டேரெக்டாக கேட்டுடலாம் அப்படின்ட்டு. என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஹீரோ வந்து ரொம்ப கொஞ்ச நாளாக வந்து காட்டாமல் இருக்காங்க, சீரியலில் அவர் வந்து வரலை அவ்வளோவா, அவர் வந்து சீரியலை விட்டு விலகுறாரா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது நியூஸ் கிடச்சிருக்கா, எனக்கு கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தாங்க. எனக்குமே சந்தேகம் இருந்துச்சு. நான் சீரியல் வந்து கண்டினியூஸாக பார்க்கல. ஆனால் இந்த மாதிரி கண்டினியூஸாக மூணு டிஎம்ஸ் வரவே கொஞ்சம் சந்தேகப்பட்டு தான் விக்ரம் சார்கிட்டயே வந்து கேட்டுட்டேன். நீங்கள் வந்து சீரியலை விட்டு விலகுறீங்களா, உங்களோட எபிசோட் வந்து கண்டினியூஸாக வரலை அப்படின்னு சொல்லி ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு கேட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் சீக்கிரமாகவே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார். உண்மையாகவே யாராவது இப்படி மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா மோஸ்ட்டாக ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணவே மாட்டாங்க. ரொம்பவே கைண்டாக நான் என்ன கேட்குறேன்னு பொறுமையாக கேட்டு அதுக்கான பதிலும் கொடுத்தாரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சூர்யா சீரியலை விட்டெல்லாம் விலகலை, நம்ம சூர்யா சூர்யாவாக திரும்ப வந்துடுவார். அப்கமிங் எபிசோட்ஸில் கண்டிப்பாக அவரை பார்க்கலாம். மேபி வேறு ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரை வந்து பார்க்க முடிஞ்சிருக்காது. சீக்கிரமாகவே அவரோட கம்பேக் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் நம்ம சூர்யாவை மிஸ் பண்ணுறீங்க போல இருக்குது. அதான் இந்த கேள்வி கண்டினியூஸாக வந்துட்டுருக்கு.